தந்தையின், மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம். புனித அகஸ்தினாரின் வார்த்தைகள். திரு அவையில் திருவழிபாட்டில் இசை இணைந்து இருக்கிறது. நம்முடைய திரு அவையின் தொன்று தொட்டு திருவழிபாட்டிலே பாடல்கள், இசை இரண்டர கலந்து நம்மை இறைவன் பாதம் கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த இசை. Music is the backbone of our liturgy. நம்முடைய திருவழிபாட்டின் முதுகெலும்பாக இசை இருப்பதை நாம் அறிவோம்.
அந்த வகையிலே இந்த இசை பாடல்கள், நம்முடைய ஆராதனைகள், கீதங்கள் இறைவனிடமிருந்து வருகிறது. இறைவனை மகிமைப்படுத்தவே நாம் இந்த பாடல்களை பாடுகிறோம். திருப்பலியிலே பாடல்களும் ஜெபங்களும் இரண்டர கலந்த வழிபாடு மக்களை எழுச்சியூட்டுகிறது, மக்களை ஈடுபாடோடு திருப்பலியில் பங்கெடுக்க அழைப்பு விடுக்கிறது. அந்த வகையிலே பாடல்களின் பாதுகாவலி புனித செசிலி அம்மாளுடைய விழாவை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மறை மாவட்டத்திலிருந்து ஏராளமான பங்குகளில் இருந்து இன்றைய நாளிலே கவுண்டபாளையம் புனித ஜான் போஸ்கோ ஆலயத்தில் கூடியிருக்கிறார்கள். ஏராளமான அருள் தந்தையர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை மேய்ப்பு பணி இயக்குனர் தந்தையும் இந்த பங்கு தந்தையும் முன்னின்று ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல நாளிலே இசை இசைக்கின்ற எல்லா பங்குகளிலிருந்து வந்திருக்கிற அனைத்து பாடல் குழுவினரையும் அன்போடு வரவேற்கிறோம். அன்புக்குரிய இறை மக்களே, இந்த பாடல்கள் நம்மை இறைவன் பாதத்தில் அதிகமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு இன்று நமது பங்கில் செயல்படும் பாடல் குழுவினரை கௌரவிக்கவும் அவர்களை மரியாதை செலுத்தவும் நமது பங்கு தந்தை அவர்கள் இங்கு நம்மை அழைத்திருக்கிறார். இந்த நல்ல நாளிலே திருப்பலி நிறைவேற்றுகின்ற அனைத்து அருள் தந்தையர்கள் சார்பிலும் இயக்குனர் மேய்ப்பு பணி இயக்குனர் சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். செசிலி அம்மாளின் பாதுகாவல் நம் பாடகர் குழுவின் மீது நிறைவாக இருக்க திருப்பலியிலே ஜெபிப்போம்.
நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளிடமும்.